அயலி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அயலியோட பேக்கில் நகையை திருடுற மாதிரி வச்சிடுறாங்க. அயலி அதை கவனிக்காமல் பேக்கை எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போது ரித்திகாவோட அம்மா அந்த பேக்கையே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவளுக்கு திருட்டு பட்டம் சுமத்திட வேண்டியதான், கல்யாண மண்டபத்திலேருந்து எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. எல்லாரும் மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா எங்களை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, மனுஷங்களாவது மதிங்கிறாங்க. இதை கேட்டதும் ரித்திகா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா அது, எப்பவும் இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டாங்க, இன்னைக்கே இவங்க இப்படி கோவப்படுறாங்க, எதனாலேன்னு யோசிக்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் உள்ளே போகலான்னு மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க. இந்திராணி வந்தவங்களை எல்லாத்தையும் வரவேற்கலான்னு நினச்சிட்டு அந்த பக்கமாக சந்தோஷமாக போயிட்டு இருக்கும்போது இந்திராணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அட்டன் பண்ணுறாங்க. நான் மேடம், நான் ரித்திகாவோட ஃப்ரெண்டு தீபம் பேசுகிறாங்கிறாங்க. எந்த தீபம் எனக்கு யாருன்னு தெரியலைங்கிறாங்க இந்திராணி. நான் தான் மேடம் அன்னைக்கு ஒரு தடவை உங்ககிட்ட பேசினேன், நான் தான் ரித்திகாவோட ஃப்ரெண்டு தீபம்ங்கிறாங்க. ஓ அந்த தீபமா, சரிம்மா நல்லா இருக்கியா, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கேங்கிறாங்க.
என்ன
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. நான் மண்டபத்தில் தான் இருக்கேன், நீயும் மண்டபத்துக்கே வாயேன், நேராக பேசலாங்கிறாங்க. இல்லை மேடம், இது நேரில் பேச முடியாது, நான் ஃபோனில் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்கிறாங்க. என்ன விஷயம், முக்கியமான விஷயமா சொல்லுன்னு கேட்குறாங்க.
மேடம்
நீங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு ரித்திகாவுக்கு நிறைய நகை போட்டிங்கல்ல, அந்த நகை இப்போ திருட்டு போயிடுச்சுங்கிறாங்க. என்னம்மா, என்ன காணாமல் போச்சா, எப்படி போச்சு, எங்கே போச்சு, யார் எடுத்தாங்கிறாங்க இந்திராணி. எனக்கு என்னமோ அயலி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, ஆனால் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மேடம், எனக்கு இவ்வளவுதான் தெரியும், தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் ரித்திகா வீட்டில் இதை பெருசாக யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சு வச்சுருக்காங்க, நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிக்கிறாங்க. இந்திராணிக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. என்னது இப்படி ஒரு பிராடு குடும்பமாக இருக்காங்க, அவ்வளோ நகை போட்டு அதை காணாமல் போயிருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருக்காங்க, அதுவும் வீட்லேயே யாரோ திருடிட்டாங்கன்னு வேற சொல்கிறாங்க, அது அயலின்னு சொல்கிறாங்க, என்னன்னு இதை தீர விசாரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து கேட்குறாங்க. நாங்கள் ரித்திகாவுக்கு போட்ட நகை எங்கேன்னு கேட்குறாங்க. என்னங்க ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்க, எல்லா நகையும் வீட்டில் பாக்ஸில் தான் இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி எல்லா நகையும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்திராணி. என்ன செய்கிறதுனே தெரியாமல் இருக்காங்க.
அங்க ரித்திகா
கபிலனோட அம்மா வர்றாங்க. என்ன இந்திராணி என்ன கேட்டுட்டு இருக்குங்கிறாங்க. சித்தி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், அமைதியாக இருங்கங்கிறாங்க. இந்திராணி கேட்டதுக்கு அப்புறமா ஜமுனா அதை எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜமுனா போய் அந்த பாக்ஸ் எல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா நகையை காணோம். இது எல்லாமே செல்லம்மா அயலியோட பேக்கில் வச்சிடுறாங்க. அயலிக்கு இந்த விஷயம் தெரியாதனால செல்லம்மா எப்படியும் இந்த அயலி பேரில் கெட்ட பேர் உண்டு பண்ணி இவளை வீட்டை விட்டும் சரி இந்த மண்டபத்தை விட்டும் சரி அவமானப்படுத்தி அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அயலி என்னை எங்கள் அம்மா கிட்ட அடிவாங்க வச்சு இல்லடி, எல்லாரும் முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தினேல, இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் அதுவும் மண்டபத்துக்குள்ள உறவுக்காரங்க மத்தியில் எப்படியெல்லாம் நீ அசிங்கப்பட்டு போற, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மத்தியில் நீ தலை குனிஞ்சு நின்று அவமானப்பட்டு போறதை நான் கண்குளிர பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க செல்லம்மா. எல்லாத்தோட பேக்கையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க ஜமுனா. ஜமுனா நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம வீட்டில் இருந்து தானே எல்லாரும் கிளம்பி வரோம், நம்ம வீட்டில் இருந்து கொண்டு வந்தவங்களோட பேக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடுது, நீ எதுக்கு பதற அப்படின்னு சொல்லவும், செல்லம்மா நீ என்ன சொல்கிற, நம்ம வீட்டில் இருந்து நகையை எடுத்து வச்சதே நான் தான், அது எப்படி அப்போவே மாறுமாங்கிறாங்க.
என்ன
திருடி வச்சிருந்தா அது வேறொரு பைக்கு போகிற வாய்ப்பு இருக்குல்ல, அப்படியே அந்த நகையை யார் திருடினாங்கன்னு நம்மளை தெரிஞ்சுக்கலாம், முதல்ல எல்லாரோட பேக்கையும் திறந்து பாருங்கன்னு சொல்கிறாங்க செல்லம்மா. எல்லாத்தோட பேக்கையும் செக் பண்ணி பார்க்குறாங்க, எதுலேயுமே நகை இல்லை. அயலி நீ தானே கடைசியாக வந்த, உன்னோட பேக்கை நீ திறந்து காட்டுங்கிறாங்க. அயலியோட பேக்கை பார்க்குறாங்க செல்லம்மாவும் ஜமுனாவும்.
செல்லம்மா நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ அயலி வசமாக கையும் களவுமா மாட்ட போறா அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமா அதை திறந்து பார்க்குறாங்க. அங்கே நகையை காணோம். ஐயோ என்னது இதுலேயும் நகையை காணுமே, இவளோட பையில தானே நம்ம வச்சோம், அப்படி இருக்க இப்போ நகையை காணோன்னா ஐயோ இவ வேற ஏதாவது தந்திரம் பண்ணியிருப்பாளா, இவ வீட்லேயே எங்கேயாவது மறைச்சு வச்சுட்டு வந்துட்டாளோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க செல்லம்மா. ஜமுனா பதட்டப்படுறாங்க. ஐயோ நகையெல்லாம் நம்ம வரும்போது இதில் தானே பையில வச்சுட்டு வந்தோம், அப்படி இருக்க இங்கே வரதுக்குள்ளேயே காணாம போச்சே, அது யார் எடுத்திருப்பா அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த விஷயம் தெரிஞ்சதும் இந்திராணியும் சரி கபிலனோட அம்மாவும் சரி சரியான கோவத்தில் இருக்காங்க. என்ன நீங்கள் இதை பாருங்கம்மா, இன்னும் கல்யாணத்துக்கு 4 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நீங்கள் நகையை கொண்டு வந்து சேர்த்தணும், இல்லைன்னா அப்புறம் என்னோட சுயரூபத்தை நான் காட்ட வேண்டியதாக இருக்குங்கிறாங்க. கபிலனோட அம்மாவும் இந்திராணியும் சொல்கிறத கேட்டதும் அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஜமுனா பதட்டத்தோடு நிற்கிறாங்க. இந்த பக்கம் செல்லம்மாவுக்கு ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. நான் இந்த அயலியோட பேக்கில் தானே எடுத்து வச்சேன், அப்படி இருக்கு எப்படி பேக்கில் இருந்து நகை மாறி இருக்கும், இவளுக்கு ஒரு வேளை அந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா, தெரிஞ்சு ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டாளா அப்படின்னு எல்லாம் பல குழப்பத்தோடு நிற்கிறாங்க. ஜமுனா என் பொண்ணு கல்யாணத்தில் இப்படி ஆயிப்போச்சேன்னு அழுதிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் வேதனையோடு நிற்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து அயலி வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்க சித்தி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் திரும்பவும் வீட்டில் போய் நகை இருக்கான்னு பார்த்துட்டு வரேங்கிறாங்க.
இன்னும்
கல்யாணத்துக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நகையை கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன செய்வேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, அவ்வளோ பெரிய தொகையுள்ள நகை யார் எடுத்தா என்னன்னு தெரியலையே, எப்படி திருட்டு போச்சுன்னு தெரியலையேன்னு பதறாங்க. பதட்டப்படாதீங்க சித்தி, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க அயலி. இதை பாருங்கம்மா, நீங்கள் என்ன ட்ராமா போட்டு நீலுக்கு நீர் வடித்தாலும் சரி இதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம். இன்னும் கல்யாணத்துக்கு 4 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே நகையை கொண்டு வந்தாகணும், அப்படி இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுங்கிறாங்க. அயலி வீட்டுக்கு போகும்போது அந்த பக்கமாக சிவாவை கூப்பிட்டு கூட துணைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் செல்லம்மா நினைக்கிறாங்க, நம்ம அயலியோட பையில தான் வச்சோம், அவள் தான் எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி போய் எடுத்துகிட்டு வர மாதிரி போயிருக்கா, எடுத்துகிட்டு வரட்டும் அவளுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு செல்லம்மா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக அமனா ரித்திகா 2 பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க.
ஜம்
இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ தெரியலையே, அவ்வளவு நகையும் நம்ம தொலைச்சிட்டோமே, பாதுகாப்பாக பத்திரமா வச்சுட்டு இருந்தோமே, அவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருந்த நகையை யார் எடுத்திருப்பா, வீட்டிலேருந்து கிளம்பும் போது எல்லாம் பெட்டியில தானே எடுத்து வச்சோம், அப்படி இருந்து காணாம போச்சேன்னு அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பத்மா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, இதை பாரு ஜமுனா, ஒன்றும் அழுகாதீங்க, அதான் அயல் போய் வீட்டில் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறல்ல, ஏதாவது ஒரு பேக்கில் வச்சிருப்பீங்க, அதை மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா இருக்கும், இப்போ எப்படியும் அயலி எடுத்துகிட்டு வந்துருவா, கவலைப்படாதீங்கிறாங்க. சிவாவும் அயலியும் வீட்டில் போய் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. வீடு பூரா தேடியாச்சு, நகையை காணோம். அநேகமாக இதில் ஒரு நகை கூட காணோம் அப்படின்னா இந்த நகையை யாரோ திட்டம் போட்டு எடுத்திருக்காங்க.
அயலை
உனக்கு யார் மேலேயாவது சந்தேகமாக இருக்கான்னு கேட்குறாங்க. சிவா கேட்டதுக்கு அப்புறம் ஞாபகத்துக்கு வருது அயலுக்கு, ஆமாம் எனக்கு தீபி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவளோட ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ பணம் ரெடி பண்ண தரதா சொல்லிட்டு இருந்தா, தீபி தான் எடுத்திருப்பான்னு அவள் மேலே எந்த ஆதாரம் இல்லாமல் நம்ம பழி சொல்ல முடியாது இல்லையா, அவ தான் எடுத்திருக்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குங்கிறாங்க சிவா. அயலியும் சிவாவும் இந்த நகையை திருடினது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கலான்னா நம்ம ஒரு ட்ராமா பண்ணலாங்கிறாங்க. அப்படியா, சரி என்ன செய்யலாம் சொல்லுங்கிறாங்க சிவா.
அயலை
அவங்களோட பிளானை சொல்கிறாங்க. இதை கேட்ட சிவாவும் ஓகே இந்த மாதிரி செஞ்சால் நிச்சயமாக நகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
தீபி உன்னோட லவ்வரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவர் கையில் ஏதோ நகை இருந்துச்சாமே, அதெல்லாம் போலியாமா திருட்டு நகைன்னு சொல்லி இப்போதான் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
திரு
உங்களோட நம்பர் என்கிட்ட கொடுத்தாங்க, அதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னே தெரியாத மாதிரி அயலி பேசுகிறாங்க. அதை கேட்ட தீபி, அச்சச்சோ நான் கொடுத்த நகையெல்லாம் போலி நகையா?
மேடம்
அது திருட்டு நகையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் என்னோட நகை, அவர் என்னோட லவ்வர் தான், அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களா? ஐயோ அது எங்கேயோ தப்பு நடக்குது மேடமா சொல்கிறேன், அது எல்லாமே தங்கம் தாங்கிறாங்க.
சத்தியம்
இல்லை திருட்டு நகைன்னு சொல்லித்தான் போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க.
திரு
சரி இந்த தகவலை உங்களுக்கு சொல்லிடலாமேன்னு நாங்கள் சொல்லிட்டோம், அவ்வளோதான் மேடம்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. பேசுனதை வச்சு பார்க்கும்போது அநேகமாக இந்த நகையெல்லாம் இந்த தீபி தான் எடுத்திருக்கா அப்படின்னு அயலை சிவா கிட்ட உறுதியாக சொல்கிறாங்க. அயலை நேரடியாகவே தீபி கிட்ட கேட்குறாங்க, நகையெல்லாம் எடுத்த நகையை கொண்டு வந்து கொடுத்துரு, மரியாதையாக போயிடும், இல்லைன்னா வீட்டில் சொன்னானா பிரச்சனை பெருசாயிடுங்கிறாங்க.
ஏ
அயலி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, நான் எதுக்கு நகையை எடுக்க போறேங்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பேசும்போது அதெல்லாம் என்னோட நகை நீ சொன்னியல்ல, நீ ஏன் நீ காட்டி கொடுத்துட்ட, இனிமேலும் தப்பிக்க முடியாது, நகையை கொண்டு வாங்குறாங்க அயலி.
உன்னல.